கிறிஸ்துவர்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவி நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதி புத்தகம் பதினோராவது அதிகாரம் வசனம் பதினான்கை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள் அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் கிடைக்கும் எனக்கு அன்பான தேடும் பிள்ளைகளை நல்ல ஒரு ஜீவ வார்த்தை வாசிக்க கேட்டோம் இந்த காலை நேரத்தில் ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று நாம் பார்க்கிறோம் அனைகர் ஆலோசனை கேட்பது கிடையாது பிள்ளைகள் பெற்றோருடைய ஆலோசனை கேட்பது கிடையாது பெரியவனுடைய ஆலோசனை கேட்பது கிடையாது எனக்கு ஆலோசனை வேண்டாம் எனக்கு என்ன ஆலோசனை சொல்லுவது நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது என்று சொல்லக்கூடிய காரியங்களை நான் பார்க்கிறோம் பெரியமானவர்கள் பெரியமானதனுடைய பிள்ளைகளே தேவன் நமக்கு இந்த வேதாந்தில அநேக ஆலோசனையை தந்திருக்கிறார் அவருடைய ஆலோசனைகள் கடற்கரை மனலத்தினை காட்டிலும் பெரியது கடற்கரை மணலை எண்ண முடியுமா ஏன் ஒரு கைப்படி மண்ணை எண்ண முடியுமா அதை போன்று தேவன் நமக்கு நிறைய ஆலோசனை தந்திருக்கிறார் நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் எப்படி நடக்க வேண்டும் எப்படி பேச வேண்டும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது என்ன உடை உடுக்க வேண்டும் எதை ஒடுக்கக்கூடாது யாரிடம் பேச வேண்டும் யாரிடம் பேசக்கூடாது பெரியமானவர்களே நிறைய காரியங்கள் சொல்லலாம் நான் உலகத்திலே நிம்மதியாக வாழ்வதற்கு ஆலோசனை தந்திருக்கிறார் சமாதானமாய் வாழ்வதற்கு ஆலோசனை தந்திருக்கிறார் சுபட்சமாய் வாழ்வதற்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று ஆலோசனை தந்திருக்கிறார் தெரியுமா யாரெல்லாம் இந்த ஆலோசனை கேட்கவில்லையோ அவர்கள் விழுந்து போவார்கள் என்று வேதனை சொல்கிறார் துமார்க்க ஆலோசனை கேட்க வேண்டாம் உட்காரக்கூடிய இடத்தில் உட்கார வேண்டாம் என்று வேதம் நமக்கு ஆலோசனை சொல்கிறது பிரியமாக அநேக ஆலோசனைக்காரர் இருந்தால் சுகம் உண்டாகிருக்கும் என்று சொல்கிறது பிரியமான தேவண்டிய பிள்ளைகளே ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கை கருத்து ஒப்பு கொடுங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஆலோசனையை படிங்கள் வேதத்தை வாசிங்கள் வேதம் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் எதை செய்தாலும் உங்கள் மகளுடைய திருமண இருக்கலாம் ஒரு வீடு கட்டக்கூடிய காரியமாக இருக்கலாம் எதை செய்தாலும் ஆலோசனை கேட்டு நடவுங்கள் அப்போ நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையை சுபிச்சமாய் காணப்படும் உங்கள் வாழ்க்கை சமாதானமாய் காணப்படும் இந்த பாக்கியத்தை பெரும்படியாக நாம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரை இந்த காலை வேலைக்காய் சோதரம் சாமி இந்த செய்தி கேட்டமுடைய பிள்ளைகளை ஆசிரியை ஆண்டவன் ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போகிறேன் என்று சொல்லிக்கிறான் ஆண்டவரே நம்முடைய ஆலோசனை கேட்க வேண்டும் மனதிடமும் இல்லை உலகத்தினிடமும் இல்லை ஆண்டோரே உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்க கிரவித்தாரும் இந்த செய்தி கேட்ட எல்லா பிள்ளைகள்னாலே ஆசீர்வதிங்க பாதுகாத்து கொள்ளுங்கள் வலெடுத்துங்க இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லத்தின் பரம தோப்பனே ஆமேன் ஆமே கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமே